Win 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 Ashwin sweets. சுவை என்று முதல் அல்லவா, வீட்டில் செஞ்ச சுகம் இருக்கு, நாக்கில் இன்னும் சுவை இருக்கு.
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Ashwin sweets.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பதினேழாம் தேதியும் விடுமுறை அறிவித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் பாஸ்கர். வணக்கம் பாஸ்கர். தமிழக அரசு ஜனவரி பதினேழாம் தேதியும் விடுமுறை அறிவித்திருக்கிறது. முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் பதினைந்து, பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று மகிழ்ச்சியாக பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு ஏதுவாக திட்டமிட்டிருப்பார்கள். ஆனால் வெள்ளிக்கிழமை அன்று பதினேழாம் தேதி விடுமுறை இல்லாமல் இருந்தது. இதன் காரணமாக பல்வேறு கோரிக்கைகள் தமிழக அரசினுடைய கவனத்துக்கு வந்தது. இதன் காரணமாக பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று விடுமுறை கிடைத்தால் தொடர் விடுமுறையை வந்து உற்சாகமாக கொண்டாடுவதற்கு ஏதுவாக இருக்கும். பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை விடுமுறை கிடைத்தால் ஒரு ஆறு நாட்கள் தொடர் விடுமுறை என்பது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக அதற்கு அரசு ஊழியர்கள் மற்ற பொதுமக்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அதனுடைய அடிப்படையில தமிழக அரசு இந்த வெள்ளிக்கிழமை அன்று தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்கள் உள்ளூர் விடுமுறை அறிவித்திருக்கிறது. இதன் காரணமாக பதினேழாம் தேதி விடுமுறை என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஈடாக இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை அன்று ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பணி நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் பதினேழாம் தேதி என்பது விடுமுறையாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆறு நாட்கள் தொடர் விடுமுறையை வந்து மக்கள் கொண்டாடி மகிழ்வதற்கு ஏதுவாக இந்த அறிவிப்பு என்பது தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது.
நன்றி பாஸ்கர் உங்களுடைய தகவல்களுக்கு.
Win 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 Ashwin sweets. சுவை என்று முதல் அல்லவா, வீட்டில் செஞ்ச சுகம் இருக்கு, நாக்கில் இன்னும் சுவை இருக்கு.
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Ashwin sweets.